உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூடதானே, எதுவும் வேணாமே வேணாமே.
ஏன் மாமா அப்படி இந்த காலில் என்னதான் இருக்குது?
மீனாட்சி, நீ எத்தனை தடவை கேட்டாலும் எனக்கு சொல்ல தெரியலடி. ஆனால் உன்கிட்ட பேசாத அந்த டைம்லலாம் இந்த காலுக்கிட்ட தான் ஆயிரம் கதை பேசியிருக்கேன்.
அதுக்குன்னு எப்போ பாரு காலை பிடிச்சிட்டே தான் உட்காந்துருக்கீங்க தெரியுமா? ஒரு புருஷனை காலை பிடிக்க வைக்கிறது எனக்குமே கஷ்டமாக இருக்குது.
ஏய், எந்த காலத்தில் இருக்க புருஷன் காலை பிடிக்கக்கூடாது கையை பிடிக்கக்கூடாதுன்னு? இப்போ எல்லாருமே ஈக்குவலாக தான் இருக்காங்க. பொண்டாட்டி காலை பிடிக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அதுவும் நான் எவ்வளோ லவ்வோட பிடிக்கிறேன்.
அது சரி, நீங்களும் நானும் பேசாதப்பெல்லாம் உங்களுக்கு கஷ்டமாக இருந்திருக்கலாம் மாமா. உங்கள் லவ்வை நீங்கள் சொல்ல வந்து நான் புரிஞ்சுக்காம அப்படியே அவாய்ட் பண்ணிட்டு போனது.
ஏண்டி, நான் உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சு ஒரு ஆறு மாதம் ஆகுதா? இந்த ஆறு மாதமாக நான் லவ் பண்ண ஆரம்பிச்சு என் காதலே பெருசு. நான் சொல்லாமல் இருந்ததே எனக்கு வலிக்கும்னு யோசிக்கிறியே. கிட்டத்தட்ட உனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து என்னையே நினச்சிட்டு இருந்திருக்க. நீ சொல்ல முடியாமலே மனசுக்குள்ளே தவிச்சிருக்க. அப்போல்லாம் உனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும்.
அப்படி இல்லை மாமா, இருந்தாலும் உங்களுக்கு கஷ்டமாக இருந்திருக்கும்ல. நான் அனுபவித்த மொத்த கஷ்டத்தையும் நீங்கள் ஆறு மாதத்தில் அனுபவிச்சிருப்பீங்கல்ல.
அப்படிலாம் இல்லை, ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஏன்னா நீ எனக்கு பொண்டாட்டி ஆகிட்ட, அதை யாராலையும் மாற்ற போகிறதில்ல. எனக்கு இவ கிடைச்சிட்டாலே அப்படின்ற சந்தோஷத்தில் இருந்தேன். என்ன உன் கூட வாழ முடியலன்ற வருத்தம் ஒரு பக்கம் இருந்துச்சு. அது மட்டும் தானே தவிர மற்றபடி என் பொண்டாட்டி என்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவா, அவளை விட்டு நம்ம பிரிஞ்சதாக இருப்போம் அப்படின்ற மாதிரிலாம் நான் யோசிக்கலடி.
அத்தை மாமாவை கோயிலில் பார்த்தேன், பேசினாங்க. வீட்டுக்கு வர முடியல இல்லையாம்மா அப்படின்னு கேட்டாங்க.
ம், என்கிட்டயுமே கேட்டாங்க. டூ டேஸில் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். ஓகே தானே உனக்கு?
ஓகே தான் மாமா. பாவம் அவங்களும் நம்ம இல்லாமல் கஷ்டப்படுவாங்க தானே. அக்ஷயாவும் வந்துட்டா, நம்மளும் இங்கே இருக்கோம், அவங்க ரெண்டு பேரும் தனியாக இருக்காங்க, ஃபீல் பண்ணிட்டு தானே இருப்பாங்க.
ம் ஆமாம்.
நம்ம போயிடலாம் மாமா, நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு நாளாக போயிடலாம்.
அப்புறம்
சொல்லுங்க மாமா, ஏன் தயக்கத்திலே கேட்குறீங்க?
ம் ஒன்றும் இல்லை.
மாமா ஏதோ சொல்ல வரீங்க, அப்புறம் மறைக்கிறீங்கண்ணா.
மீனாட்சி, இப்படியே உன்னை பார்த்துக்கிட்டே இருக்க சொன்னால் கூட பார்த்துக்கிட்டே இருப்பேன்டி. அந்த மதுரை மீனாட்சியே தோற்று போகிற அளவுக்கு என் மீனாட்சி கண்ணுக்கு நிறைவா அவ்வளோ அழகாக அம்சமாக இருக்கா.
மாமா இதெல்லாம் ஓவருன்னு சாமிக்கு அதில் மட்டும் இருந்துச்சு, அப்புறம் சாமி குத்தமாயிடும் பார்த்துக்கோங்க.
ஏய், ஏன் பொண்டாட்டியை நான் வர்ணிக்கிறேன், இதில் சாமி குத்தம் வந்துருமாமே.
ஆமாம், பொண்டாட்டியை வர்ணிக்கிறதுக்குன்னு ஒரு விதம் இருக்குல்ல, ஓவராக தான் போயிட்டுருக்கீங்கண்ணா.
போகிறா போனா போனா போகிறேன். என்ன என் பொண்டாட்டியை நான் அவ்வளோ லவ் பண்ணுறேன்.
லவ் you மாமா.
லவ் you D பொண்டாட்டி.
காலையில் நிச்சயதார்த்தத்துக்கு போனது, அப்புறம் அப்படியே ஆஃபீஸ் போனது, எல்லாமே ரொம்ப டயர்டாக இருக்கு மாமா. தூங்கலாமா?
ம் தூங்கலாமாவா? சரி தூங்கலாம்.
என்ன மாமா தயக்கத்திலே சொல்கிறீங்க?
ம் ஒன்றும் இல்லை, தூங்கலாம்.
மாமா ஆனால் நீங்களாம் எதையுமே அப்ரோச் பண்ண மாட்டீங்கல்ல? இப்போ கூட உங்கள் வாயில் இருக்கிறத மனசில் இருக்கிறத நான் வெளியில் வர வைக்கணும்னு எப்படிலாம் பேசினா வெளியில் வருமோ அப்படிலாம் பேச வேண்டியதாக இருக்குது வர வர உங்களை வச்சுக்கிட்டு.
இங்கே அப்படிலாம் இல்லை. ஏன்னா
என்ன இப்படி ஒரு பொண்டாட்டி எழுத்தாப்புல வச்சுக்கிட்டு கண்ணுக்கு நிறைவா இருக்குன்னு வர்ணிப்பாரான், மதுரை மீனாட்சி மாதிரி இருக்குன்னு வர்ணிப்பாரான், ஆனால் கிட்ட வந்து ரொமான்ஸ் மட்டும் பண்ண மாட்டாராம். பொண்டாட்டி தூங்க போகிறேன்னு சொல்லியும் பெருமிதமாக தூங்க சொல்லுவாராம். இதெல்லாம் உனக்கே ஓவரா இல்லையா?
ஏய் என்ன வாயா போயாங்கிற?
பின்ன வாயா போயான்னு சொல்லாமல் வாங்க போங்க நான் சொல்கிற மாதிரி நடந்துக்கிற வர வர பொண்டாட்டி ஃபீலிங்ஸை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிறதில்ல நானே.
ஏய் என்ன இப்படி சொல்லிட்ட மாமா பார்த்து? மாமாவே எனக்கு ஒரு முடிவோடு தான் உட்காந்துருக்கேன். சரி நீ டயர்டாக இருக்கனே, இதுக்கு மேலே என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் நானே தவிச்சிட்ருக்கேன்.
நீங்கள் தான் எல்லாமே உங்கள் வீட்டுக்கு போய் தான் சொல்லிட்டீங்களே, அப்புறம் என்ன?
எல்லாமே வீட்டுக்கு போய் தான் சொல்லியும் மேடம் அன்றைக்கி என்ன பண்ணீங்க, அதே மாதிரி சாருக்கு இன்றைக்கி பண்ண தெரியாதா என்ன?
என்ன பண்ண போகிறீங்க?
சொல்லட்டுமா பண்ணட்டுமா?
வேணாம், உண்மையில எனக்கு நீங்கள் தூக்கம் தான் வருது, நான் தூங்க போகிறேன்.
ஏய் நான் மட்டும் சும்மா தானே இருந்தேன், இப்போ நீ தானே வாய் பேசி ஆரம்பிச்சு விட்டேன்.
அதுக்கு
ஏய் இப்போ எதுக்கு நான் வந்து ஒரு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட போனேன்?
ம் எது வேணாம், நம்ம வீட்டுக்கு போய் பார்த்துக்கலாம். நான் தூங்க போகிறேன்.
ஒழுங்காக கிட்ட வந்துரு, இல்லைன்னா நான் வருவேன் பார்த்துக்கோ.
முடியாது, நான் வரமாட்டேன்.
ஏய் என்ன மனுஷனை சோதிச்சு பார்க்குறியா?
சோதிச்சுலாம் பார்க்கலாம், நான் தூங்க போகிறேன். மாமா என்னை விடுங்க.
விட்டுறதுக்காடி இப்படி பிடிச்சிருக்கேன். இப்படி ஒரு பொண்டாட்டியை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு எத்தனை நாளாக பட்டினி இருந்திருக்கேன் பார்த்தியா?
ம் மாமா நான் தெரியாமல் கேட்டுட்டேன்னு நீங்கள் இன்றைக்கி கொஞ்சம் ஓவர் ஃபீலிங்ஸில் தான் இருக்கீங்க. இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை, வேணாம். மடியில் வேற தூக்கி வச்சுருக்கீங்க, கீழே இறக்கி விடுங்க.
முடியாது, இன்னைக்கு என்னன்னு ஒரு கை பார்த்துடலான்னா.
என்ன பார்க்க போகிறீங்க?
அது
அது
அது வந்து
அது வந்து
கண்களிலே பௌத்தம் பார்த்தேன், கண்ணத்தில் சமணம் பார்த்தேன், பார்வை மட்டும் கொலைகள் செய்ய பார்க்கிறேன். பற்களிலும் கருணை பார்த்தேன், பாதங்களில் தெய்வம் பார்த்தேன், புன்னகையோ உயிரை தின்ன பார்க்கிறேன். புயல் என்று நினைத்தேன் என்னை, புயல் கட்டும் கயிறாய் வந்தாள். மலை என்று நினைத்தேன் என்னை, மல்லிகையால் மலையை சாய்த்தாள். நெற்றி பொட்டில் என்னை உருட்டி வைத்தாள்.
எந்த சூழ்நிலையிலையும் உனக்கு எந்த கஷ்டமும் வராமல் பார்த்துக்கணும் மீனாட்சி.
நீங்கள் என் கூட இருக்கும்போது எனக்கு என்ன மாமா பெருசாக கஷ்டம் வந்துட போகுது?
கஷ்டம் வர மாமா இன்றைக்கி விட்டுற மாட்டேன். மாமாவையும் மீறி எப்போவாவது ஏதாவது தப்பு பண்ணிட்டாலும் உன்னை கஷ்டப்படுத்திட்டாலும் இது தப்பு மாமா, இப்படிலாம் பண்ணாதீங்கன்னு கண்டிப்பாக எனக்கு எடுத்து சொல்லணுன்னா நீ
கண்டிப்பாக சொல்லுவோம் மாமா. நம்மளுக்குள்ளே எப்பயுமே புரிதல் கரெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அப்படியே எடுத்துகிட்டு போவோம்.
அப்புறம் மாமா கொடுத்தது எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா?
ஃப்ராடு பயலே, கடைசி எங்கே வந்து நிற்கிறான் பார்த்தியா?
ஏய் என்ன சும்மா இருந்தா நீ தானே ஊசி பற்றி விட்ட?
யார் சார் சும்மா தூங்கலான்னு முடிவு எடுத்திருந்தாரு, அதை நாங்கள் உசு பேத்தி விட்டோம், அப்படி தானே?
ஆமாம் அப்படிதான்.
அது சரி.
சரி இப்போ தூங்கலாமா? நல்லா செம்மையாக தூக்கம் வரும்.
ம் வரும் வரும்.
I love you D பொண்டாட்டி. ம்
மிஸ்டர் ஆகாஷ் ஓவராக போகிறீங்கன்னு
அப்படி தான் போவோம் தாசில்தாரம்மா. இப்போ என்ன பண்ணுவீங்க?
அப்புறம் தாசில்தார் அம்மா ஆரம்பித்தா தாங்க மாட்டீங்க.
ம் ஸ்டார்ட் பண்ணுங்க, ஒரு கை பார்த்துடலாம்.
மாமா அடுத்த வருஷம்லாம் நம்மளுக்கு ஒரு குட்டி பாப்பா வந்துடும்ல?
ம் என் மீனாட்சி மாதிரி தங்க சிலையாட்ட ஒரு குட்டி மீனாட்சி வந்துடுவா.
ஏன் குட்டி ஆகாஷ் வந்தால் ஒத்துக்க மாட்டீங்களா?
இல்லை ஒத்துக்க மாட்டேன், எனக்கு குட்டி மீனாட்சி தான் வேணும்.
ஏன்?
என் குட்டி மீனாட்சி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் திரும்பி என் பொண்ணு மூலயமா எனக்கு ஒரு குட்டி மீனாட்சி வந்தால் ரொம்ப சந்தோஷம்தான்.
ஆனால் அதோட ஸ்டாப் பண்ணக்கூடாதுன்னு, அதுக்கப்புறம் குட்டி ஆகாஷ்லாம் பெற்றுக்கணும்.
என் பொண்டாட்டி போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு பிள்ளைய பற்றி வீடு பூரா நம்ம பிள்ளைங்களே விளையாட விடுவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
விட்டனா இப்படியே தூங்கிடுவோம் மாமா, கை தான் வலிக்கும் பார்த்துக்கங்க.
வலிச்சா வலிச்சா போது என் பொண்டாட்டியை தாங்கி பிடிக்கிறதுக்கு இல்லாத கை எதுக்கு இருந்துக்கிட்டு?
அது சரி மாமா, உண்மையிலே என்னை அந்தளவுக்கு உங்களுக்கு இப்போ பிடிச்சிருக்கா?
இந்த கேள்வியை நீ எத்தனை தடவை கேட்டாலும் ஒரே பதில் தான். என் உசுரில் கலந்துட்டடி. வாழ்க்கைனா என்ன, பொண்டாட்டினா என்ன, புருஷன் பொண்டாட்டி உறவுக்கு உண்டான மதிப்புனா என்ன, எல்லாத்தையுமே நீ கொஞ்ச நாள்ல எனக்கு கற்றுக் கொடுத்துட்டேன். இப்படிப்பட்ட ஒன்றை எந்த அளவுக்கு பிடிக்கும்னு கேட்டால் எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தை கிடையாதுடி. என் உசுரில் கலந்துட்டுன்னு தான் சொல்லணும். உடம்புலேருந்து உசுரை தனியாக பிரித்து எடுத்தா அதால் உயிர் வாழ முடியுமா? அதே மாதிரி தான் என் மீனாட்சி என்கிட்டேருந்து பிரித்தா என்னாலையும் உயிர் வாழ முடியாது. அதுக்கப்புறம் இந்த ஆகாஷ் ஒன்றுமே இல்லை.
ம்
அப்படியே பேசிக்கிட்டே தூங்குன்னு.
ம் சரி மாமா.
மதுரை பதியை மறந்து உன்மடியினில் பாய்ந்தது வைகை.
ஏய் என்ன தூக்கம் வரலையா?
மெதுவா மெது.
தூக்கம் வரல மாமா, உங்களை எப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
அப்போ பார்த்துக்கிட்டே இரு, விடிய விடிய விடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே தூக்கத்தோடயே இருந்து ஆஃபீஸ் போகலான்னு.
பரவாயில்ல, என் மாமா பார்த்துக்கிட்டே இருந்தால் மறுநாளும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். தூக்கம்லாம் கண்ணில் வரவே வராது. என் மாமா பக்கத்தில் இருந்தால் மட்டும் எனக்கு போதும்.
அது சரி. ஆ ஏன் இப்போ ஆஃப் சாரி போட மாட்டேன், சாரி கட்டிகிட்டு இருக்கேன்? உன்னை ஆஃப் சாரி தானே கட்ட சொன்னேன்.
ம் ஆஃப் சாரி போட்ட மீன் வச்சுக்கிட்டு தான் மாமாவுக்கு ரொமான்ஸ் வர மாட்டேதே.
அடிப்பாவி, என்னடி இப்படி முடிவு பண்ணிட்டேன்?
ஆமாம், மாமாவுக்கு தான் ரொமான்ஸ் வரல, அதான் சாரிக்கு மாறிட்டேன். பொண்டாட்டியாக இருந்தாலும் அட்லீஸ்ட் மாமாவுக்கு ரொமான்ஸ் வருதானே.
நாளைக்கு ஆஃப் சாரியை போட்டு ஒரு டைம் ரொமான்ஸ் ட்ரை பண்ணிடலான்னு வருதா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணிடுவோம்.
ஆனால் ஓவர் தானே உங்களுக்கு?
பின்ன நீ தானடி ஆஃப் சாரி போட்டிருந்தா ரொமான்ஸ் வர மாட்டேதுன்னு இப்போ சொன்னேன். அதனால தான் ஒரு டைம் ஆஃப் சாரி போட்டு ரொமான்ஸ் ட்ரை பண்ணிடுவோம். சரி அன்றைக்கி திட்டினாலே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓரமாக ஒதுங்கி நின்னா அதுக்குன்னு மாமாக்கு ரொமான்ஸே வராதுன்னு முடிவு பண்ணிட்ட பத்தியா?
ம் தெரியாமல் சொல்லிட்டேன். மாமாவுக்கு நல்லா தான் ரொமான்ஸ் வருது. இப்போ பண்ணதுலேருந்தே நல்லா தெரியுதுண்ணே.
தெரிஞ்சா சரி, வேணா இன்னொரு டைம் தெரிய வைக்கவா?
போதும் மாமா, ஓவராக போகாதீங்கண்ணா.
ஓவராக தான் போவேன், என்ன இவன் கேட்பான்.
மதுரை பதியை மறந்து உன்மடியினில் பாய்ந்தது வைகை. மெதுவா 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 எங்கு வைகையில் வைத்திடுக்கை.
பொதிகை மலையை பிரிந்து என் பார்வையில் நீந்தது தென்றல். அதை நான் அதை நான் பிடித்து மெல்ல அடைத்தேன் மனச்சிறையில்.
ஓர் இலக்கியம் நம் காதல்.
அங்கே தான் வெயிட் பண்ணுறாரு, கால் பண்ணுவோம்.
ஹலோ சொல்லுங்கள், வந்துட்டீங்களா?
வந்துட்டேன். உண்மையாகவே என்னை பார்க்க ரெடியாக தான் இருக்கீங்களா?
இன்னும் என்னங்க இந்த கேள்வி கேட்டுட்ருக்கீங்க? நீங்கள் வர சொன்னீங்க, நான் வந்துட்டேன். எங்கே இருக்கேன்னு சொல்லுங்கள். பார்க்க ரொம்பவே ஆசையாகவும் இருக்கேன், ஆர்வமாகவும் இருக்கேன்.
உங்களுக்கு ஆப்போசிட்டில் அந்த மரத்து பக்கத்தில் ஒரு பொண்ணு பாவாடை தாவணி போட்டுட்டு நிற்கிறாள்ல?
ம், மரத்து பக்கத்துலையா?
ம், ப்ளூ கலர் பாவாடை தாவணி.
ஆமாம், ஆனால் அந்த பிள்ளை மூச்சு மூடிட்டுலாம் நிற்கிது.
அந்த பொண்ணு தானா?
நீங்களா?
ம், நானே தான்.
உண்மையாக சொல்கிறீங்க? நீங்களா அது?
ம், நானே தான். நான் அங்கே வரட்டுமா இல்லை நீங்கள் இங்கே வரீங்களா?
நீங்களே இங்கே வாங்க. ஏன்னா அது பாதை, திடீர்னு யாராவது போனாங்கன்னா பார்த்துருவாங்க, உங்களுக்கு தானே பிரச்சனை.
அம்மா, அங்கே ஒரு வீடு இருக்கே, அங்கே யாரும் இல்லையா?
அது சும்மா ரொம்ப நாளாக பூட்டி கிடக்கிற வீடு தான், யாரும் இல்லை. இந்த பக்கமாக யாரும் போக மாட்டாங்க. அதனால் நீங்கள் இங்கேயே வாங்க.
வரவா?
வாங்க.
இந்த பூமியில எப்ப வந்து நீ பிறந்த, என் புத்திக்குள்ள தீ பொறிய நீ விதைச்ச. அடி தீக்கு மரக்காடு பெருசுதான், சின்ன தீக்குச்சி ஓசரம் சிறுசுதான். அடி தெக்கு மரக்காடு பெருசுதான், சின்ன தீக்குச்சி ஒசரம் சிறுசுதான். ஒரு தீக்குச்சி விழுந்து புடிக்குதடி, கருந்தேக்கு மரக்காடு வெடிக்குதடி, உசுரே போகுது.
என்ன வர சொல்லிட்டு எதுவும் பேசாமல் நிற்கிறீங்க?
இந்த குரலை நேரில் கேட்குறதுக்கு எவ்வளோ தவறு இருந்திருக்கேன். ஆனால் இந்த குரலை நேரில் கேட்டோன்னே வார்த்தையே வரமாட்டுதுங்க.
நான் வேணும்னா திரும்ப அங்கேயே போய் நின்று கால் பண்ணவா? ஃபோன்லேயே பேசுகிறீங்களா?
ஏங்க என்ன காமெடியை பண்ணுறீங்க? உண்மையாகவே நீங்கள் தான் கார்மேக குழலியா?
ஏன் இன்னுமா நீங்கள் என் வாய்ஸை கண்டுபிடிக்கல? கார்மேக குழலியோட வாய்ஸ் தான் உங்கள் உடம்புலையும் உயிர்லையும் கலந்துருக்குன்னு சொல்லுவீங்க. அப்படி இருக்கும்போது நான் தான் கார்மேக குழலியான்னு டவுட்டில் கேட்குறீங்க.
அப்படி இல்லைங்க, உண்மையிலே கனவு மாதிரி தான் இருக்குது உங்களை பார்க்குறது. அம்மா ஏன் மூஞ்ச மறைச்சிருக்கீங்க?
எனக்கு இன்னுமே நீங்கள் என்னை பார்க்க ரெடியாக இருக்கீங்களான்னு தெரியல. ஆனால் உங்களை பார்க்கணுன்னு எனக்கு தோணிடுச்சு. அதனால தான் நான் வந்தேன். உண்மையிலே உங்களுக்கு என்னை பார்க்கணுன்னு ஆசை இருக்கா?
ஏங்க ஆசை இல்லாமலா இப்படி வந்து காத்து கிடக்குறேன்?
முத்துக்கு தைரியம் வந்த மாதிரி எனக்கு தோணலையே.
முத்துக்கு தைரியம் வந்துருச்சுன்னு தெரிய உங்களுக்கு நான் இப்போ என்ன பண்ண புரியும்?
என்ன சொன்னாலும் பண்ணுவீங்களா?
ம், இந்த கார்மேக குழலிக்காக என்ன வேணாலும் பண்ண ரெடியாக தான் இருக்கேன். என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், பண்ணுறேன். ஏன் இந்த ஊர் தானா? உண்மையிலேயே என்னால் நம்ப முடியலங்க. அப்புறம் எப்படி நீங்கள் வெளியூரில் போய் வேலை பார்த்துட்டு இருந்தீங்களா? எந்த தெரு நீங்கள்? யார் வீட்டு பொண்ணு?
பார்த்தீங்களா, நான் ஃபேஸை கவர் பண்ணிகிட்டு இருக்கும்போது இவ்வளோ கொஷின் கேட்குறீங்க. நான் ஃபேஸில் இருக்கிற மாஸ்க்கை ரிமூவ் பண்ணனா என்ன எவ்வளோ கொஷின் கேட்பீங்கன்னு எனக்கு தெரியலையே.
ஏங்க அப்படி இல்லைங்க, நான் தவறுந்து கேட்ட குரல் யாரை பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேனோ அவங்க என் முன்னாடி வந்து நிற்கிறீங்க. அப்படி இருக்கும்போது இந்த குரல் என் பக்கத்தில் இருந்துமா இவ்வளோ நாள் நான் கண்டுபிடிக்காம இருந்தேன்னு யோசிக்கிறேங்க. வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, எனக்கு கார்மேக குழலியை பார்க்கணும். கார்மேக குழலி மட்டும்தான் என் உயிர் மூச்சு. கார்மேக குழலி கூட இருந்தால் எனக்கு போதும். அவ்வளோதான் என் வாழ்க்கையில் நான் நினைக்கிறதுலாம். ஏங்க பாய் விட்டு பிள்ளையா நீங்கள்?
ஏன் பாய் வீட்டு பிள்ளையா இருந்தால் வேணான்னு சொல்லிடுவீங்களா?
ஏங்க காதலுக்கு எதுங்க ஜாதி மதம்? அதுவும் பொட்டுலாம் வச்சுருக்கீங்களே, பாய் விட்டு பொண்ணுன்னா பொட்டு வைக்க மாட்டாங்க.
யார் சொன்னா உங்களுக்கு பொட்டு வைக்க மாட்டாங்கன்னு?
ஏங்க வைக்க மாட்டாங்க தான், நான் பார்த்துட்டேனே. நம்ம ஊரில் தான் நிறைய பேர் இருக்காங்களே, அப்படி பார்த்தது தான்.
அப்போ நான் பொட்டு வச்சுருக்கேன், அப்போ பாய் வீட்டு பொண்ணு கிடையாது, அப்படி தானே?
ம் ஆமாம். அப்புறம் ஏன் முகத்தில் எப்படி மறைச்சிருக்கீங்க?
அதே முன்னாடியே உங்களை பார்த்து பேசி பழகணும்னு நினச்சேன். ஒரே ஊர் வேறையா, அதனால் நார்மலாக மூஞ்ச மூடாமல் வந்தால் யாராவது பார்த்தா கண்டுபிடிச்சிடுவாங்க. அதனால தான் மூஞ்ச மூடிட்டு வந்தேன். இப்போ உங்கள் கூட நான் ஏதாவது தெருவிலே நடந்து போனேன்னா கூட யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்கல்ல, யாரோ பாய் விட்டு போன போதும் தான் நினைப்பாங்க நீங்கள் சொல்கிற மாதிரி. அதான் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாமேன்னு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். திடீர்னு நீங்கள் இன்றைக்கி கூப்பிட்டோன்னே சரி அப்படியே போவோமே அப்படின்ட்டு வந்தேன். இப்போ யாராவது நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தா கூட பிரச்சனையாகாதுல்ல, யாருன்னு தெரியலன்னு நினச்சிட்டு போயிடுவாங்க. முத்து ஃபேஸ் மட்டும் தானே தெரியும், கார்மேக கோயில் யாருன்னு யாருக்கு தெரிய வராதுல்ல, அதனால தான்.
அட ஆமாம்ல. ஆனால் இந்த ஊரில் நீங்கள் சொல்கிற மாதிரி டெரரான குடும்பம்லாம் எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலையேங்க. உங்கள் ஃபேமிலி ஃப்ளாஷ்பேக்கு கிட்ட ரொம்ப பயமுறுத்தில சொன்னீங்க.
ம் நான் யாருன்னு பார்த்தா உங்களுக்கே தெரியும் என் குடும்பம் யார் என்னன்ட்டு. நீங்கள் தான் பார்க்க ரெடியாக இருக்கிற மாதிரி தெரியலையே.
ஏங்க நான் ரெடியாக தான் இருக்கேன். நீங்கள் மூஞ்சில் இருக்கிற துணி எடுங்க.
நான் எடுக்க மாட்டேன்.
அப்புறம் நான் எப்படி என் கார்மேக குழலியை பார்க்குறது? கண்ணை மட்டுமே பார்த்து பேசிட்டு போடான்னு சொல்ல வரீங்களா?
உங்கள் கார்மேக குழலியை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்களாக தான் இந்த மாஸ்க்கை ரிமூவ் பண்ணணும்.
ஏங்க நீங்களே எடுங்க, கிட்ட வரலாம் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது.
முடியாது, நீங்களாக எடுத்தீங்கன்னா பார்க்கலாம். நானாக எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்போதைக்கு நான் எடுக்கிற மாதிரி இல்லை.
ஏங்க என்னங்க இப்படிலாம் சொல்கிறீங்க? எனக்கு கிட்ட வரலாம் ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குங்க.
சரி ஓகே, நீங்கள் சங்கடப்பட்டுட்டே இருங்க, நான் கிளம்புறேன்னு.
ஏங்க ஏங்க போகாதீங்க.
அப்போ வந்து நீங்களே எடுங்க.
ஏங்க உண்மையிலேங்க நான் எந்த பொம்பளை பிள்ளைகிட்டையும் பேசுனது கூட இல்லை தெரியுமா? என் தங்கச்சியை தாண்டி நான் மொத மொதல் பேசின பொண்ணு நீங்கள் தாங்க. பேசவே நான் பயத்தில் இருக்கேன். உள்ள தைரியம் வர வச்சுட்டு எப்படி வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். என்னை போய் கிட்ட வந்து அந்த மாஸ்கெல்லாம் எடுக்க சொல்கிறீங்க. எனக்கு ஒரு மாதிரி நடுங்குதுங்க உடம்புலாம்.
அடப்பாவி, மாஸ்க் எடுக்கிறதுக்கே இவ்வளோ தூரம் யோசிக்கிற அப்படின்னா உன்னை நம்பி கல்யாணம் பண்ணுறது நான் எப்படி புள்ளலாம் பெற்றுக்கிறது?
ஏங்க என்னங்க நீங்கள் அதுக்குள்ளே எப்படிலாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க? நம்ம நிறைய புள்ளெல்லாம் பெற்று போனா.
அப்போ நான் தான் உங்கள் பொண்டாட்டி, அப்படி தானே?
ஆமாம், இதில் உங்களுக்கு என்ன டவுட்டு? இந்த முத்துவோட பொண்டாட்டி இந்த கார்மேக குழலி தான். இதை யார் நினச்சாலும் மாற்ற முடியாது. ஏன் அந்த விதியை நினச்சாலும் மாற்ற முடியாது.
அப்போ வந்து ஃபேஸ் மாஸ்க்கை ரிமூவ் பண்ணுங்க.
ஏங்க கிட்ட வந்த தப்பெல்லாம் நினச்சிக்க கூடாதுண்ணா.
அதெல்லாம் நினைக்க மாட்டேன், வாங்க.
ஏங்க
சரி வேணா இப்படி பண்ணலாமா?
எப்படி?
நான் வேணா கிட்ட வரேன், நீங்கள் மாஸ்க்கை மட்டும் ரிமூவ் பண்ணால் போதும்.
ம் நீங்கள் கிட்ட வரீங்களா?
ஆமாங்க, அப்புறம் நீங்களும் வர மாட்டீங்க, நான் வந்தாலும் வேணான்றீங்க. ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க, இல்லைன்னா நான் வீட்டுக்கு போகிறேன், டைம் ஆகுதில்ல.
ம் சரி வாங்க.
உசுரே போகுதே உசுரே போகுதே உதட்ட நீ கொஞ்சம் சுழிக்கையில. ஓ மாம தவிக்கிற மடிப்பிச்ச கேக்குற மனச தாடிய மணி குயில. அக்கறை சீமையில் இருந்தும் ஐவிரல் தீண்டிட நினைக்குதடி. அக்கினி பழம்னு தெரிஞ்சிருந்தும் அடிக்கடி நாக்கு துடிக்குதடி.
மகா, நீங்களா?
ஏன் நானாக இருந்தால் ஒத்துக்க மாட்டீங்களா?
அப்படி இல்லைங்க, கார்மேக குழலிக்கிட்ட நம்பர் கொடுக்குறேன்னு சொல்லி தானே என்கிட்ட வாங்கிட்டு போனீங்க. ஆனால் நீங்களே கார்மேக குழலியாக இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
அப்போ இந்த மகாவை நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்களா?
ஏங்க, எனக்கு அப்படியே தலையை வெடிக்கிற மாதிரி இருக்குது தெரியுமா?
ஏங்க இப்போ இவ்வளோ பதட்டமாக வரீங்க? எனக்கு புரியல.
இல்லைங்க, என்னால் நினச்சே பார்க்க முடியல நீங்கள் தான் கார்மேக குழலிங்கிறத. எல்லாமே கனவு மாதிரி இருக்குது.
நான் தேன் கூட உங்கள் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் உங்களை பார்த்துருக்கேன். நான் இந்த கண்ணோட்டத்துலேயும் உங்களை பார்த்தது கிடையாது, நீங்களும் என்ன இந்த கண்ணோட்டத்துலேயும் பார்த்தது கிடையாது. தேனு சொன்னால ஒரு வாட்டி ரேடியோவில் கார்மேக குழலின்னு ஒரு பொண்ணு பேசும், அந்த பொண்ணு பேசலன்னு தான் எங்கள் அண்ணன் இப்படி வருத்தப்பட்டுட்டு நிற்கிறாரு அப்படின்னு சொன்னால.
ஆமாம், அன்றைக்கி தானே தேன் கூட நீங்கள் வந்தீங்க. கார்மேக குழலி எனக்கு தெரியும், என்னோடய ரூம்மேட்டு தான் அப்படின்னு கூட சொன்னீங்களே, ஹாஸ்டலில் தங்கியிருக்கானே.
ம் ஆமாம். ஏன்னா யாருக்குமே நான் ரேடியோ ஸ்டேஷனில் வேலை பார்க்குறேன்றது ஏன் எங்கள் வீட்டில் கூட யாருக்குமே தெரியாது. என் ஃப்ரெண்டு சர்க்கிளில் கூட அவ்வளோவா யாருக்கும் தெரியாது. அதனால தான் அன்றைக்கி தேனே என்ன யாருன்னு கண்டுபிடிக்கல. ஏன்னா நான் எங்கேயோ வேலை பார்க்குறேன்னு மட்டும்தான் அவகிட்ட சொல்லியிருந்தேனே தவிர இங்கே தான் வேலை பார்க்குறேன்னு அவகிட்டையுமே நான் சொல்லலை. ஏன்னா இந்த வேலை பார்க்குறது யாருக்குமே தெரிய வேணான்ற மாதிரி தான் நான் மெயின்டைன் பண்ணேன். அதனால தான் கடைசி வரைக்கும் யாருக்கும் தெரியாமலே போயிடுச்சு நான் என்ன வேலை பார்த்தேன்னு. அப்புறம் அன்றைக்கி தேனு உங்களை பற்றி சொன்னதெல்லாம் முன்ன பின்ன யாருனே தெரியாது ஒரு பொண்ணு மேலே இவ்வளோ பாசம் வச்சு அந்த பொண்ணு குரலுக்காக ஏங்கி அந்த பொண்ணு பேசினாதான் உங்களுக்கு நாளே நல்லா போகுன்ற மாதிரிலாம் யோசித்து அவ்வளோ பாசமாக இருந்தீங்க. எங்கள் வீட்டை பற்றி உங்களுக்கே நல்லா தெரியும். எங்கள் அண்ணன் எப்படி, எங்கள் அப்பா எப்படி, எல்லாமே இப்படி இவங்களுக்கு நடுவில் வாழ்ந்துட்டு திடீர்னு இப்படி ஒரு மனுஷன் பாசமாக இருக்காருன்றதை கேள்விப்பட்டால் அந்த பாசத்தை எனக்கு சொந்தமாக்கிக்கணும்னு தோணுச்சு. அதனால தான் கார்மேக குழலிக்கிட்ட நம்பர் கொடுக்குறான்னு வாங்கிட்டு போய் நானே உங்கள்கிட்ட பேசினேன். என்கிட்ட நீங்கள் அவ்வளோவா பேசுனது கிடையாது. தேனை பார்க்க வீட்டுக்கு வரும்போது கூட அவ்வளோவா நான் உங்களை பார்த்ததும் கிடையாது, பேசுனதும் கிடையாது. அதனால தான் என் குரலை நீங்களும் கண்டுபிடிக்கல. முகம் தெரியாத ஒரு பொண்ணு மேலே வச்சிருந்த பாசம் அதை நான் சொந்தமாக்கிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் நான் யாருன்றதை சொல்லாமல் உங்கள்கிட்ட பேசினேன். நான் செஞ்சது தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. என்னங்க எதுவுமே பேச மாட்டேறீங்க?
இல்லை, உண்மையாகவே என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல.
அப்படின்னா?
டக்குன்னு உங்களை கார்மேக குழலின்னு என்னால் ஏற்றுக்க முடியல உங்கள் முகத்தை பார்த்ததுக்கப்புறம்.
சரி, என்ன சொல்ல வரீங்க?
எனக்கு இன்னைக்கு ஒரு நாள் டைம் தரீங்களா?
புரியல. எதுக்கு இந்த ஒரு நாள் டைம்? என்ன வேணும்னு சொல்கிறதுக்கா இல்லை வேணான்னு சொல்கிறதுக்கா? சொன்னீங்கன்னா நானும் அந்த முடிவை என் மனசில் பதிய வச்சுப்பேன்.
ஏங்க பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசாதீங்க. வேணும்னு சொல்கிறதுக்கு வேணான்னு சொல்கிறதுக்காகலாம் நான் இந்த ஒரு நாள் டைம் கேட்கல. டக்குன்னு உங்களை பார்த்தோன்னே எனக்கு பேச வரல, அதனால தான் டைம் கேட்குறேனே தவிர மற்றபடி ஒன்றுமே கிடையாது. கண்டிப்பாக நான் உங்களை விட்டுலாம் போக மாட்டேன், அதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேணாம். நான் தான் சொன்னேனே, கார்மேக குழலி யாராக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் சரி முத்துக்கு சொந்தமானவன்னு.
அப்போது எல்லா சூழ்நிலையிலையும் எனக்காக இருப்பீங்களா?
கண்டிப்பாக இருப்பேன். ஆனால் உங்ககிட்ட எனக்கு ஃபோனில் பேசின மாதிரி நேரில் சகஜமாக பேச வரல, அதனால தான் இந்த தயக்கமே தவிர மற்றபடி எதுவும் இல்லை. தோ இப்போ நீங்கள் என் பக்கத்தில் நிற்கிறீங்க, இதையுமே என்னால் நம்ப முடியல. மகாலட்சுமி தான் கார்மிக குழலின்றதையும் என்னால் நம்ப முடியல. அதான் இன்னுமே யோசனையாக இருக்குது. எனக்கு மனசுக்குள்ளே ஒரு படபடப்பு இருந்துகிட்டே இருக்குங்க. நீங்கள் வந்தவொடனே நான் ஏன் ஏந்து நிற்கலன்னு பார்க்குறீங்களா? ஏந்து நிற்கணும்னு ஆசை தான், ஆனால் சப்போர்ட்டுக்கு தான் பிடிச்சிட்டு உட்காந்துருக்கேன் தெரியுமா? உள்ளுக்குள்ளே அவ்வளோ பயத்தோடு தான் உங்களை பார்க்க வந்தேன்.
அடப்பாவி.
ஏங்க சீரியஸாக தான், நீங்கள் நம்மளாலும் நம்மளனாலும் உண்மையிலேயே சப்போர்ட்டுக்கு தான் பிடிச்சிட்டு உட்காந்துருக்கேன் தெரியுமா?
ஆமாம், இப்படிப்பட்ட முத்து எப்படி கார்மேக குழலியை கல்யாணம் பண்ண போகிறாரு?
அதெல்லாம் பண்ணிடலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் முத்துக்கு ஒரு நாள் டைம் மட்டும் கொடுங்கண்ணா. ஏன்னா கர்மேக கோழியை பார்த்து பேசுகிறதா இல்லை மகாலட்சுமியை பார்த்து பேசுகிறதான்னு ஒரே தயக்கத்திலே இருக்கேன். அதனால் முத்து தெளியறதுக்கு ஒரு நாள் டைம் மட்டும் வேணும்னு, அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் நல்லா பேசுகிறேன்.
ம் சரி ஓகே, வீட்டுக்கு போய் நல்லா யோசிங்க. ஆனால் நாளைக்கு என்ன பார்க்க வருவீங்களா?
ம் நாளைக்கா?
ஏங்க அதான் இந்த ஊர் தான் தெரிஞ்சு போச்சு, நான் தான் கார்மேக குழலின்னு தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் என்ன பார்க்கறதுல உங்களுக்கு என்ன தயக்கம்?
ஆமாம், நைட்டில் இவ்வளோ தைரியமாக வெளில வந்திருக்கீங்களே. உங்கள் அண்ணனே ஒரு மோசமானவன், இதில் உங்களை தேடாமலா இருப்பான். உங்கள் அப்பா அதுக்கு மேலே. நீங்கள் சொன்ன கதையெல்லாம் கேட்டப்ப இந்த மாதிரி ஒரு கேரக்டர் நம்ம ஊரில் இருக்குன்னு யோசிக்கவே இல்லை. ஆனால் நீங்கள் சொன்ன கதையில் இருக்கிறவங்க தான் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே. நினச்சா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
எங்கள் அண்ணன் நைட்டில் கொஞ்சம் குடிப்பான், குடிச்சிட்டு மாட்டே ஆகிடுவான். அதனால் அதுக்கப்புறம் என் ரூம் பக்கம் வர மாட்டான், என்னை தேடவும் மாட்டான். அதனால் ஜன்னல் எகிரி குதிச்சு வந்துட்டேன்.
ஜன்னல் ஏறி குதிச்சு வந்தீங்களா? அப்போ ரிட்டன் போகும்போது?
அதே மாதிரியே ஜன்னல் ஏறி குதிச்சு போயிடுவேன்.
ஆமாம், இந்த நாலு நாளாக என்கிட்ட ஃபோன் பேசும்போதெல்லாம் நான் இந்த ஊர் தான் இந்த ஊர் தான் சொல்லி பேசும்போதெல்லாம் எங்கே நின்று பேசுனீங்க?
அதெல்லாம் உங்கள் கடைக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு இருக்குமே, அங்கே நின்று உங்களை பார்த்துக்கிட்டே தான் பேசிகிட்டு இருந்தேன். நீங்கள் மட்டும் தான் என்ன பார்க்க மாட்டீங்க, ஆனால் நான் உங்களை பார்த்துக்கிட்டே தான் நின்று பேசிகிட்டு இருந்தேன். அதனால தான் நீங்கள் எப்போ கூட்டாலும் உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நிற்பேன்னு சொல்லுவேன்.
அப்போ இந்த நாலு நாளாக என்னை பார்த்து தான் பேசிகிட்டு இருந்தீங்களா?
ம் ஆமாம், நாலு நாளாக உங்களை பார்த்து தான் பேசிகிட்டு இருந்தேன். காலையில் தேனு நிச்சயதார்த்தத்துக்கு வந்தேனே, அப்பயும் உங்களை சைட் அடிச்சுட்டு தான் இருந்தேன். சூப்பராக நீங்கள் தெரியுமா, அந்த மெரூன் கலர் ஷர்ட்டு வேஷ்டியில் நீங்கள் தான் கார்மேக குழலி இங்கே இருக்க மாட்டா, வேறு எந்த பொண்ணையும் பார்க்கக்கூடாதுன்ற கண்ணோட்டத்திலே நேர்மையாக நடந்து போனீங்களா? அதனால் நான் பார்த்ததையும் நீங்கள் நோட் பண்ணல.
சைட் அடிச்சிங்களா? வா இன்னும் நல்லா.
ம் வாய் இருக்கிறதுனால தான் ரேடியோ ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணுறேன். இல்லைனா ரேடியோ ஸ்டேஷனில் ஒர்க் பண்ண முடியுமா? முத்துக்கிட்ட தான் பேசி பழகிருக்க முடியுமா? அந்த வாய் பேசுறது பிடிச்சி போய் தானே முத்து கார்மேக குழலிக்கிட்ட கவுந்துட்டாரு.
இதெல்லாம் ரொம்ப ஓவர்னு. இப்போ காலையில் என்னை பார்த்துட்டு தான் இருந்திருக்கீங்க.
பார்த்துக்கிட்டு இல்லை, சைட் அடிச்சுக்கிட்டு.
ஒன்றும் சொல்கிறதுக்குள்ள மணி ஆயிடுச்சு, விடியவே போது, கிளம்புங்க. உங்கள் அண்ணனுக்கு தெளிஞ்சிட போகுது.
அதெல்லாம் தெரியாது. சரி இருந்தாலும் மணி ஆயிடுச்சு, யாராவது இந்த சைடு வந்தால் பார்க்க போகிறாங்க, நான் கிளம்புறேன்னா.
ம் பார்த்து பத்திரமா போங்கண்ணா.
டியூப்லைட்டு டியூப்லைட்டு இவ்வளோ அழகாக ஒருத்தி வந்து நிற்கிறான், கிட்ட கூட வராமல் எட்டடி தள்ளி நிற்கிது பாரு. இதுக்கிட்டலாம் நான் பேசி எப்போ ரொமான்ஸ் பண்ணி ஐயோ எப்பா. ஏங்க நாளைக்கு உங்களுக்கு தைரியம் வந்துருமா? என்கிட்ட வந்து நல்லா பேசுவீங்களா? இந்த மாதிரி பயந்து பயந்து பேசாமல்?
ம் தைரியம் வந்துடும், நாளைக்கு வந்து பேசுகிறேண்ணா.
எந்த சூழ்நிலையிலையும் என்ன நடந்தாலும் இந்த கார்மேக குழலி தானே உங்கள் பொண்டாட்டி?
ஏங்க பொண்டாட்டின்லாம் சொல்கிறீங்க, எனக்கு வரவே இல்லை தெரியுமா வாயில.
ம் வேணா வேறு யாரையாவது போய் சொல்ல சொல்லி கேட்கட்டுமா?
அதெல்லாம் முடியாதுண்ணே, கார்மேக குழலி தான் என் பொண்டாட்டி. சிரிச்சா பார்க்க மகாலட்சுமின்ற பேருக்கு ஏற்ற மாதிரி மகாலட்சுமி மாதிரி இருக்கீங்க.
ரொம்ப நன்றி டீ கடை முத்து அவர்களே.
அப்படியே எஃப்எம்ல பேசுகிற மாதிரி பேசுகிறீங்க. அந்த குரல் அப்படியே இருக்குது. நேரில் கேட்கும்போது இன்னுமே சந்தோஷமாக தான் இருக்குது. என்ன மகாலட்சுமின்னு நினைக்கும் போது தான் லைட்டாக தயக்கமாக இருக்குது.
அப்படியா? வேணா முத்துவை தெரிய வைக்க ஒரு பாட்டு போட்டுடலாமா?
ஏங்க நீங்கள் எப்பயுமே பேசி பாட்டு போட சொல்கிறதுக்காக சொல்லுவீங்கல்ல, அதே மாதிரி எனக்காக நேரில் பேச முடியுமா?
ம் பேசிடலாமே, இருந்தாலும் ஒரு மாதிரி தயக்கமாக இருக்குது.
ஏங்க ஏங்க எனக்காகங்க.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நானுமே ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த இரவு பொழுதுகளை மெல்லிசையோடு கடப்பதற்கு நான் உங்களுடன் வந்துவிட்டேன். நான் உங்கள் கார்மேக குழலி. நாம் இப்போ பார்க்க போகிறது கார்மேக குழலி டைரியின் இறுதி பக்கங்கள். நயவஞ்சகர்கள் மட்டுமே இருக்கிறார்கள் என்று எண்ணிய அவளது உள்ளத்தில் நயவஞ்சகர்கள் மட்டும் இந்த உலகத்தில் இல்லை, நல்லவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட நல்லவர்களை உனக்கு காண்பிக்க நான் இருக்கிறேன் என்று அவள் கரங்களை பிடிக்க ஒருவர் வந்துவிட்டார். அவரை பார்த்த அந்த தருணம் அவள் ரெக்கை கட்டிதான் பறக்க வேண்டும் என்று எண்ணினாள். என்ன செய்வது, அவளுக்கு தான் ரெக்கை இல்லையே. ரெக்கை இல்லாவிட்டாலும் அவள் மனது இப்பொழுது வானத்தில் பறந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை நிலைநிறுத்ததான் முடியவில்லை. அவரை பார்த்த அந்த நாள், அவரை பார்த்த அந்த நொடி, அவரை பார்த்த அந்த தருணம், இதுவே போதும் நம் வாழ்க்கையில், இனி வேறெதுவும் வேண்டுமா என்று அவளது உள்ளம் கேட்கும்படி அவர் அவள் முன்னால் வந்து நின்றார். கெட்ட எண்ணங்கள், கெட்டவர்கள், இப்படி குடும்பத்தில் உள்ளவர்களே இருக்கும் பொழுது அந்த சூழ்நிலையில் வளர்ந்த அவளது உள்ளம் அவரை பார்த்ததும் ஏனோ தத்தளிக்கதான் செய்தது. இப்படியும் மனிதர்கள் இருக்கிறார்களா, அதுவும் நம்மை கரம் பிடித்து கூட்டிச் செல்ல இப்படி ஒரு மனிதர் வந்துவிட்டாரா என்று அவள் மகிழ்ச்சியில் தத்தளித்துக் கொண்டுதான் இருக்கிறாள். ஆனால் அவளது கேள்வியெல்லாம் ஒன்றே ஒன்றுதான்.
என்னங்க?
நான் இருக்கிறேன் என்று சொன்னதே அவள் மனதில் போதுமானதாக தான் இருந்தது. ஆனாலும் பேராசை யாரை விட்டது? அவளை மட்டும் விட்டுவிடுமா என்ன? கார்மேக குழலி பொறுமையாக இருக்க வேண்டும் தான் என்று நினைக்கிறாள். ஏனால் கரம் பிடிக்க வந்தவருக்கு கடமை இருக்கிறதே, அவர் தங்கையின் திருமணத்தை முடித்துவிட்டு வர வேண்டும் என்று. காத்து கொண்டிருப்பதும் சுகம்தானே. காத்திருக்க நான் தயாராக தான் இருக்கிறேன். ஆனால் மிக விரைவில் வந்து என் கரத்தை பிடிப்பீர்களா? என்னை திருமணம் செய்து உங்கள் வாழ்க்கையோடு இணைத்துக் கொள்வீர்களா என்று அவள் மனதில் அடிக்கடி கேள்வி எழுந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நான் யாரென்று தெரிந்த பின்பு அவரது மனதில் இருக்கும் தயக்கம், என்னிடம் கார்மிக குழலியிடம் பேசியது போன்று பேசவில்லையே என்று அவளது ஏக்கம், இதையெல்லாம் தகர்த்தெறிந்து நான் இருக்கிறேன் உனக்கு, நீ யாரா இருந்தாலும் சரி, நீதான் என் மனைவி என்று அவர் வாயார சொன்னதையும் மனதார கேட்டுவிட்டு அவள் மகிழ்ந்துவிட்டு பூரிப்பில் தான் நிற்கிறாள். இருந்தாலும் அவள் மனதில் அடிமனதில் ஒரு தயக்கம். இந்த முத்துவிற்கு கார்மிக குழலியை எந்த தயக்கமும் இல்லாமல், அதாவது மகாலட்சுமியாகிய கார்மிக குழலியை கரம் பிடிக்க எந்த தயக்கமும் இல்லாமல் அவர் ஒப்புக்கொள்வாரா என்று. ஒப்புக்கொள்வாரா? எந்த தயக்கமும் இல்லாமல் இவளிடம் சகஜமாக பேசுவாரா? கார்மிக குழலியிடம் பேசிய அந்த காந்த குரல் மகாலட்சுமியிடமும் பேச தயாராக இருக்குமா? என்னாச்சு?
இந்த குரலை கேட்கும்போதெல்லாம் எத்தனை நாள் என் பக்கத்தில் இந்த குரலை கேட்காதான்னு நினச்சி எங்கே இருக்கேன்னு தெரியுமா?
ம்
அப்படிப்பட்ட குரல் என் பக்கத்தில் என் கண்ணை பார்த்து இப்படி நின்று பேசும்போது என்னால் ஒன்றுமே பண்ண முடியல.
சரி, கையெடுங்க.
கார்மேக குழலியை எப்பயுமே நான் விட்டு போக மாட்டேன். எந்த சூழ்நிலையிலையும். அன்னைக்கு சொன்னது தான் என்றைக்கும். இந்த முத்து உடம்புலேருந்து உசிரி போனாலும் போகுமே தவிர கார்மேக குழலியும் கார்மேக குழலியோட குரலையும் நினப்பையும் யாரும் எதுவுமே பண்ண முடியாது. எப்பயுமே நீ எனக்கு தான், நான் உனக்கு தான்.
நம்ம பேசினோடனே உணர்ச்சி வசப்பட்டுட்டாருன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு அவர் அவர் கண்ட்ரோலில் இல்லை. ஏன்னா ரொம்ப நாளாக அவர் கேட்டுட்டு இருந்த குரல் திடீர்னு அவர் முன்னாடி அந்த குரலில் பேசினோன்னே அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு நினைக்கிறேன். சரி, இனிமேல் நான் உங்கள் கூட தானே இருக்க போகிறேன், பார்த்துக்கலாம். நீங்கள் எப்போல்லாம் கேட்குறீங்களோ அப்போல்லாம் நான் இந்த மாதிரி பேசுவேன். இப்போதைக்கு கை எடுக்கிறீங்களா?
இப்படியே உன்னை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்குது. உன் குரலை கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது. இந்த குரலை ஏதோ வசியம் வச்சிருக்க தெரியுமா, அப்படியே என்னை கட்டி போட்டுருது.
ஏங்க போதும், கை எடுங்க.
ஓ என்னோடு தான் கண்ணாமூச்சி, என்றும் ஆடும் பட்டாம்பூச்சி. கட்டாயம் என் காதல் ஆட்சி, கை கொடுப்பா தென்றல் சாட்சி.
சரி, நான் கிளம்பட்டுமா?
சிந்தனையில் வந்து வந்து போனா வசந்தனத்தில் செஞ்சு வச்ச தேனா. என்னோடைய காதலிய ரொம்ப ரொம்ப பத்திரமா, ஏ, என்ன எங்கும் ஒட்டி வச்ச வண்ண வண்ண சித்திரமா, வேறொருத்தி வந்து தங்கைய மனசு சத்திரமா.
சரி, நான் கிளம்பட்டுமா?
I very happy. Start music.